செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். அவன் பரி பரிதாபம் கொண்டார்னு எழுதியிருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல எப்படி எழுதியிருக்குன்னா, தன் ஜனங்களுக்கு அவர் செய்ய வேண்டும் என்று நினைச்ச தீங்கை செய்யாமல் தன் சிந்தனையை மாற்றி கொண்டார். த லார்ட் ரிலென்டட்னு இருக்கு இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல. நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் படிச்சீங்கன்னா, the Lord relented from doing harm to his people. I mean, he relented அப்படின்னு எழுதியிருக்கு. ரிலென்டட் என்ற வார்த்தை எங்க பாருங்க, நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல த லார்ட் ரிலென்டட். அந்த ரிலென்டட்ல எல்லை எடுத்துட்டு பியை போட்டிங்கன்னா ரிப்பென்டட்னு வந்துடும். ஆமென். அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ணாராம், தன் சிந்தனையை மாற்றி கொண்டார். கவனிக்கிறீங்க, பைபிள் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். ரிலென்டட் என்ற வார்த்தை நூத்தி எட்டு முறை பழைய ஏற்பாட்டின் புஸ்தகத்தில் வருகிறது. ஆமென். அதில் நாற்பத்தி ஓரு முறை அந்த ரிலென்டட் என்ற வேர்டு ஹெப்ரை மொழியில வந்தபோது அது மொழிபெயர்த்த விதங்களில் நாற்பத்தி ஓரு முறை மனம் திரும்பினார் என்று எழுதியிருக்கு, ரிப்பென்டட்னு எழுதியிருக்கு. ஸோ முப்பத்தி எட்டு சதவிகிதம் முறை பழைய ஏற்பாட்டில் அவர் சிந்தனை மாற்றினார் என்பதற்கு மனம் திரும்பினார் என்று அர்த்தம். பக்கத்தில் நீ ஜெபம் பண்ணினா சிலதெல்லாம் அவர் சிந்தனையை மாத்திடுவார். கிரேக்க மொழியில ரிப்பெண்ட் என்ற வார்த்தைக்கு மெட்டனோயா அப்படின்னா நீங்க சிந்திக்கிற விதத்தை மாற்றணும் என்று அர்த்தமாகும். ஆமென். ஆண்டவர் சொன்ன அழிக்க போறேனாரு, மோசே ஜெபம் பண்ணாரு, கர்த்தர் தன் சிந்தனையை மாத்தினாரு. காரணம், ஒரு விசுவாசி ஜெபம் பண்ணினார். நீங்கெல்லாம் சிலர் முழங்கால் படிட்டு கர்த்தர்கிட்ட சிலதெல்லாம் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லிட்டீங்கன்னா கர்த்தர் சில விஷயங்களை மாத்திடுவார். ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டேன். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சு முடிச்சிடுறேன். ஜோனா கிட்ட கர்த்தர் சொ- யோனா கிட்ட கர்த்தர் நினிவேக்கு போ சொன்னார். யோனா நேரா எதிரில் போறார், தர்ஷீஷ்க்கு போறார், ஆப்போசிட் சைடில் போறார். மீன் விழுங்கிச்சு, நினிவேக்கு கொண்டு போச்சு. ஆண்டவர் சொன்னாரு, ஆமென், நினிவேய நாற்பது நாள்ல நான் அழிச்சிருவேன்ட்டார். நாற்பதே நாள்ல நான் அழிச்சிருவேன்ட்டாரு. யோனா அங்க போறாரு, திருப்பி மீன் வயித்துல ஏத்தி கொண்டு போய் கக்கிட்டாரு. மூணு பத்து, யோனா மூணு பத்து பைபிள் வாசிக்கிறோம். And God saw their works that they turned from their evil way. அடுத்த வார வார்த்தை பாருங்க, and God relented. Amen. God repented. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல God repented of the evil that he said that would, he would do unto them and he did not. ஆண்டவர் நினிவேக்கு செய்யணும்னு நினைச்ச தீங்கை செய்யாதபடிக்கு அவர் தன் சிந்தனையை மாற்றிக்கொண்டார். நீங்க நிறைய பேர் கர்த்தர்கிட்ட கேட்டீங்கன்னா சிலதை கர்த்தர் மாத்திடுவார்.